தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நாம ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், இந்த மாதிரி இன்னார் வந்து என்னை கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணாரு, இல்ல இன்னார் வந்து என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாரு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்னு வைங்களேன். முதல்ல அந்த நபர் யாரு, அந்த நபருக்கும் இவங்களுக்கும் என்ன பிரச்சனை, எதனால அந்த நபர் இந்த மாதிரி செஞ்சாருங்கிறத விசாரிச்சு யார் மேல தப்பு இருக்கோ அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்க, சட்டப்படி நடவடிக்கை எடுப்பாங்க. இதுதான் வந்து உலகத்துல எல்லா நாடுகளிலும் பின்பற்றக்கூடிய ஒரு விஷயம். ஆனா வழக்கத்துக்கு மாறா இந்தியாவுல நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க மேலேயே அந்த கேஸை திருப்பி விடுற பழக்கம் இங்க உண்டு. இந்த பழக்கம் எப்ப நடக்கும் அப்படின்னா, தமிழ்நாட்டுல எப்ப திமுக ஆட்சிக்கு வருகிறதோ அப்ப நடக்கும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே தமிழ்நாட்டுல இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, திமுக கட்சிக்காரங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க மேலதான் போலீஸ் ஆக்ஷன் எடுக்குமே தவிர யார் மேல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்தோமோ, யார் உண்மையான குற்றவாளியோ அவங்க மேல போலீஸ் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்குது. இந்த மாதிரியான ஒரு கேவலமான விஷயம் எங்க நடக்குதுன்னா தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஸ்ரீமதி அவர்களுடைய விவகாரம், அதே போல ஞானசேகரன் விவகாரம், இந்த ரெண்டு கேஸ்லயுமே வந்து இப்ப இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. ஸ்ரீமதியோட மரணம், அந்த கனியாமூர் ஸ்கூல்ல வந்து மிகப்பெரிய கலவரம் வெடித்தது. அந்த கலவரம் ஏன் வெடிச்சது அப்படின்னா அந்த பொண்ணு இறந்தது. இப்போ இந்த சம்பவத்தை வந்து இந்த ஸ்கூல் சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்ரீமதியோட அம்மா தான் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு சொல்லி காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க. அந்த பள்ளிக்கூடத்தை வந்து எரிச்சிருக்காங்க, தீ வச்சு எரிச்சிருக்காங்க, வாகனங்களை தீ வச்சு எரிச்சிருக்காங்க. இந்த கலவரத்தின் முக்கியமான காரணம், முக்கிய தலையாக செயல்பட்டது ஸ்ரீமதியின் அம்மா அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் அப்படியே மொத்தமா டைவர்ட் பண்ணி ஸ்ரீமதியோட அம்மா தான் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பியா? கம்ப்ளைண்ட் கொடுத்தா நாங்க வந்து பணக்காரர்களுக்கு ஆதரவாகவும் எங்க கட்சிக்காரங்களுக்கு ஆதரவாகவும் தான் இருப்போம் அப்படின்னு திமுக அரசு சொல்லுது. அப்ப ஏழைகளுக்கும் பாமர மக்களுக்கும் ஆதரவாக இந்த திமுக அரசு இருக்காது என்பதை தான் இவங்க சொல்றாங்க. முதல்ல இந்த கேஸை நம்ம ரெண்டா பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த கலவரமே ஏன் நடந்தது? இவங்க சொல்றாங்க கலவரம் நடந்தது, கலவரத்துக்கு காரணம் ஸ்ரீமதியோட அம்மான்னு. ஆனா கலவரம் ஏன் நடந்தது அப்படிங்கிறத போலீஸ் யோசிக்கணும். முதல்ல அந்த ஸ்ரீமதியோட மரணம், அந்த பொண்ணு வந்து ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு சாகுது. அந்த பொண்ணு செத்ததுக்கு அப்புறம் கம்ப்ளைண்ட் வருது. இந்த வழக்கமா போலீஸ் என்ன பண்ணணும்? இந்த பொண்ணு வந்து தற்கொலையில இறந்தாங்களா இல்ல இல்ல ஏதாவது ஏதாவது கொலையா அப்படின்னு சொல்லி அதை தான் விசாரிக்கணும். சோ கேஸ் வந்து முதல்ல அதுதான் அதுதான் ஒரிஜினல் கேஸே, கொலையா இல்ல தற்கொலையா, அது ரெண்டுல விசாரணை பண்ணி கொலையா இருந்தா கொலைக்கான குற்றவாளிகள் அவங்க யாருன்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ண போறோம். தற்கொலையா இருந்தா தற்கொலைக்கு தூண்டுனது யாரு அப்படின்னு பார்த்து அவங்கள அரெஸ்ட் பண்ண போறோம். அதை செய்யறதை விட்டுட்டு அந்த கொலை நடந்ததற்கு பிறகு ஒரு கலவரம் நடந்திருக்கு, அந்த கொலை நடந்திருக்கு, அதை வந்து காவல்துறை சரியாக விசாரிக்கவில்லை, அந்த ஸ்கூலுக்கு அந்த கரஸ்பாண்டன்ட்டுக்கு ஆதரவாக காவல்துறை அதிகாரிகள் செயல்படுறாங்க, அரசியல்வாதிகள் செயல்படுறாங்கன்னு சொல்லி பொதுமக்கள் தாமாக முன் வந்து அந்த ஸ்கூலை அடிச்சு உடைச்சாங்க. சரி, அந்த கலவரம் நடந்திருக்கு. ஆனா முதல்ல அந்த பொண்ணோட மரணம் அதுதான் மெயின் கேஸ். அதுக்கு அப்புறம் தான் கலவரம் நடந்திருக்கு. அப்போ அந்த பொண்ணோட மரணத்தை தான் நீங்க விசாரிக்கணும். அது கொலையா தற்கொலையான்னு தான் நீங்க பார்க்கணுமே தவிர அதை விட்டுட்டு அந்த கொலைக்கு பிறகு, அந்த சம்பவத்திற்கு பிறகு நடந்த இந்த கலவரத்தை கையில தூக்கிட்டு இந்த கலவரத்துக்கு ஸ்ரீமதியோட அம்மா தான், அவங்க தான் ஏ ஒன் குற்றவாளின்னு சொல்லி அவங்க மேல கேஸை ஃபைல் பண்ணி அவங்கள உள்ள தள்ளுறதுக்கு இப்ப போலீஸ் தயாராகுது. இது எதை குறிக்குதுன்னா, இந்த ஸ்ரீமதியோட தாயார் வந்து மேற்கொண்டு இந்த கேஸை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள நேரடியாக போலீஸ் மிரட்டுகிறது. நீ வந்து உங்க பொண்ணு மரணத்தோட அந்த கேஸை வந்து நீ எடுத்த அந்த கேஸை வந்து ஒழுங்கா வாபஸ் வாங்கு, இல்லைன்னா இந்த கலவரத்துக்கு நீ தான் காரணம்னு சொல்லி உன்னை தூக்கி ஜெயில வச்சிருவேன் அப்படின்னு திமுக அரசு நேரடியாக மிரட்டுகிறது. இப்ப இந்த ஸ்ரீமதியோட தாயார் என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒரு பாமர மக்கள், அவங்க வந்து ஒரு பெண். அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஸ்ரீமதியோட தாய் மாமனை ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பத்தாயிரத்துக்கு இவங்களையும் குற்றவாளின்னு சொல்லி இவங்களையும் உள்ள தள்ளுறாங்க. அப்ப இந்த ஸ்ரீமதிக்கு கிடைக்க வேண்டிய நியாயம் அது தற்கொ தற்கொலையா கொலையான்னு விசாரிக்கவே இல்லையே. அது சம்பந்தமா போலீஸ் இது வரைக்கும் பேசவே இல்லையே. முதல்ல போலீஸ் என்ன சொல்லணும்? ஸ்ரீமதியோட மரணம் வந்து தற்கொலைங்க, இல்ல ஸ்ரீமதியோட மரணம் வந்து கொலைங்க, இன்னார் தான் கொலை பண்ணிட்டான், இல்ல தற்கொலைன்னா இன்னார் தான் காரணம், ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிக்கணும்ல. எதையுமே கண்டுபிடிக்காம அந்த கலவரம் நடந்ததை வச்சு அந்த கலவரம் தான் கேஸு அப்படிங்கிற மாதிரி இவங்க இப்ப பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஸ்ரீமதியோட மரணத்தை அப்படியே மூடி மறைக்கிறாங்க. முதல்ல ஸ்ரீமதியோட மரணம் கொலையா தற்கொலையா, அதற்கான காரணம் என்ன, அந்த மரணத்திற்கான காரணம் என்ன அப்படிங்கறத தான் முதல்ல போலீஸ் தேடணும். அதற்கு பிறகுதான் நீங்க கலவரம் பக்கமே வரணும். இல்லையா? கலவரம் ஏன் நடந்தது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குல்ல. இப்ப ஒரு கொலை நடக்குது அப்படின்னா அந்த கொலை ஏன் நடக்குது அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கும் இல்லையா, அதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா. அதே மாதிரிதான் முதல்ல தான் வந்து மரணம் நடக்குது, அதற்கு பிறகுதான் கலவரம் நடக்கிறது. முதல்ல மரணத்தை வந்து விசாரிங்க, விசாரிச்சு அந்த பொண்ணுக்கான நீதியை வந்து பெற்றுக் கொடுங்க. அதுதான் காவல்துறைக்கு அழகு. அதை விட்டுட்டு அந்த பொண்ணோட தாயார் கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த பொண்ணோட தாயாரை மிரட்டும் விதமாக இந்த கலவரத்துக்கு நீ தான் காரணம்னு சொல்லி அவங்க மேல அவங்கள ஏ ஒன் குற்றவாளி ஆக்கி இப்படி அப்ப வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்ப அந்த ஸ்ரீமதியோட கேஸை வந்து வாபஸ் வாங்குற வரைக்கும் போலீஸ் விடாது. இப்படி வெளிப்படையாக குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இந்த திமுக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதே சம்பவம் தான் வந்து அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திலே ஞானசேகரன் விஷயத்திலே நடந்தது. அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் பண்ண பொண்ணோட எல்லா டீட்டெயிலையும் வெளியே விடுறது, கேஸ் கொடுத்த அந்த பொண்ணோட எல்லா டீட்டெயிலையும் வெளியே விட்டு அந்த பொண்ணோட வந்து அந்த பொண்ணோட வீட்டு அட்ரஸ், அவங்க அப்பா பேரு, அம்மா பேரு, அந்த பொண்ணோட ஃபோன் நம்பரு, எல்லா தகவலையும் வெளியில விட்டுட்டாங்க. எல்லா தகவலையும் வெளியே விட்டா அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அப்ப அந்த பொண்ணையே வந்து என்ன கேக்குறாங்க, நீ ஏன் அந்த நேரத்துல அங்க உட்காந்துருந்த, நீ ஏன் அந்த நேரத்துல அங்க போன அப்படின்னு மறுபடியும் அந்த பொண்ணு மேலதான் வந்து குற்றத்தை சுமத்துறாங்க. யாரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க மேலதான் குற்றத்தை சுமத்துறாங்க. ஸோ வழக்கமா உலகத்துல இருக்கிற நடைமுறையை விட திமுக ஆட்சியில தமிழகத்துல நடைமுறை வந்து அப்படியே ஆப்போசிட்டா இருக்கு.
இப்போ இதுல இருந்து மக்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன இருக்கு அப்படின்னா, ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா இனிமே யாரும் போலீஸ் ஸ்டேஷன் போவாதீங்க. ஏன்னா திமுக ஆட்சி முடிகிற வரைக்கும் குற்றவாளி திமுக கட்சிக்காரனா இருந்தா திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்காது. அதே போல பணக்காரர்களுக்கும் அரசியல் அதிகாரம் இருக்கிறவங்களுக்கும் தான் திமுக ஆதரவாக இருக்கும். பாமர மக்களுக்கு ஆதரவாக திமுக இருக்காது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த ஞானசேகரன் விஷயத்துல வந்து பாதிக்கப்பட்ட இந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த பொண்ணுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு பெண்களிடம் அந்த ஞானசேகரன் இந்த மாதிரி தான் நடந்துகிட்டான். அந்த அந்த இருபத்தி ஆறு பெண்களும் அந்த சார் கிட்ட கூட்டிட்டு போயிருக்கான் அவன். அப்ப அந்த இருபத்தி ஆறு பெண்களும் கம்ப்ளைண்ட் கொடுக்காத அந்த விஷயத்த இருபத்தி ஏழாவதா ஒரு பொண்ணு பாதிக்கப்படுது. அந்த பொண்ணு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குது. நியாயமா இவங்க என்ன பண்ணிருக்கணும்? அந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சு அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிக்கணும். அந்த இதுக்கு முன்னால பாதிக்கப்பட்ட அந்த இருபத்தி ஆறு பெண்களுக்கும் கவுன்சிலிங் கொடுக்கணும். அந்த இருபத்தி ஆறு பெண்களிடம் ரகசியமாக விசாரணை நடத்தி அந்த சார் இவர் தானாங்கிறத உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்தி அந்த சார் யார அவரை வந்து கைது பண்ணணும். அவர் வந்து திமுக புள்ளி அப்படிங்கிறதுனால இவங்க வாயை மூடிட்டு இருக்காங்க. இப்போ ஞானசேகரன் விஷயத்துல என்ன சொல்றாங்க, அவர் வந்து எங்க கட்சிக்காரர் கிடையாது, அவர் வந்து எங்க ஆதரவாளர் அப்படிங்கிறார். ஆதரவாளருக்கா வந்து நீங்க கட்சியில வந்து போஸ்டிங் கொடுக்குறீங்க, துணை செயலாளர் போஸ்டிங் கொடுத்துருக்கீங்க கட்சியில, மாணவர் அணின்னு நினைக்கிறேன், மாணவர் அணியோ இளைஞர் அணிலேயோ வந்து துணை பொது துணை பொதுச் செயலாளர் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்கிறீங்க ஞானசேகரனுக்கு. அப்படி கட்சியில பதவி கொடுக்கிற ஒரு நபர் கட்சியிலேயே இல்லைன்னு இப்ப வந்து சொல்றீங்க. இப்ப ஆதரவாளருக்கு தான் வந்து இவ்வளவு பெரிய போஸ்டிங் கொடுப்பீங்களா? அப்ப யோசிச்சு பார்க்கணும், பொதுமக்கள் யோசிச்சு பார்க்கணும். இப்போ இருபத்தி ஆறு பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அப்ப அந்த இருபத்தி ஆறு பெண்களுக்கும் இதே மாதிரி அநீதி நடந்திருக்கு. அந்த இருபத்தி ஆறு பெண்களுக்கும் அந்த சார் யாருங்கிறது யாருங்கிறது தெரியும், அதையும் விசாரிக்கல. இந்த பாதிக்கப்பட்ட இந்த பொண்ணுக்கு வந்து இந்த பொண்ணு மேல கேஸை திருப்பி விட பாக்குறாங்க. இப்ப ஞானசேகரன் விஷயம் என்னாச்சுன்னு தெரியல. ஞானசேகரன் விவகாரத்தை திசை திருப்பறதுக்காக தான் திருப்பரங்குன்ற விஷயத்தை கையில் எடுத்தாங்க. இப்ப அந்த திருப்பரங்குன்ற விஷயத்திலையும் இந்துக்களுக்கு ஆதரவாக செய்தி வர உடனடியா அதுல இருந்து திசை திருப்பறதுக்காக தான் பக்தர்கள் காணிக்கையா வந்து தட்டுல போடக்கூடிய பணத்தை வந்து நீங்க கோயில் உண்டியல்ல போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு இந்து அறநிலைத்துறை அதிகாரி ஒரு சுற்றறிக்கை விடுற மாதிரி அந்த சுற்றறிக்கையை வந்து பொதுவெளியில பரப்பி அப்படியே திருப்பரங்குன்ற விஷயத்துல இருந்து இந்த விஷயத்துக்கு பொதுமக்களோட கவனத்தை, மீடியாவோட கவனத்தை திசை திருப்பினீங்க. இப்ப இந்த விஷயத்திலும் இந்த அர்ச்சகர்களோட தட்டுல காசு போடுறோம் இல்லையா, அதை உண்டியல்ல போடணும்னு சொன்னாங்கல்ல, அந்த விஷயத்திலையும் இப்ப சேகர் பாபு என்ன சொல்றாரு, இல்ல இல்ல மறுபடியும் நாங்க அதை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்ப இவங்க என்னதான் பண்றாங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை மறைக்க இன்னொரு புது விஷயத்தை உருவாக்க வேண்டியது, அதை மறைக்க இன்னொன்னு உருவாக்க வேண்டியது. இது எப்படின்னா, ஒரு கொலையை மறைக்க இன்னொரு கொலை, அந்த கொலையை மறைக்க இன்னொரு கொலை கொலை பண்ணுவான் பாத்தியா குற்றவாளி, அந்த விஷயத்தை தான் வந்து இப்ப திமுக செய்து கொண்டிருக்கிறது.
இப்போ இதன் மூலமா நம்ம தெளிவா என்ன சொல்றோம் அப்படின்னா, ஸ்ரீமதியின் தாயாருக்கு நீதி கிடைக்க வாய்ப்பே இல்லை திமுக ஆட்சியில இருக்கிற வரைக்கும். ஒருவேளை திமுக ஆட்சி முடிஞ்சு வேற ஆட்சி வந்துச்சு அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல ஞானசேகரன் விஷயத்திலும் அந்த பொண்ணுக்கான நீதி கிடைக்க வாய்ப்பில்லை. கடைசி வரைக்கும் திமுக ஆட்சி முடிகிற வரைக்குமே அந்த சார் யாரு அப்படிங்கிற விஷயத்தையும் இவங்க சொல்லவும் மாட்டாங்க. இதன் மூலமாக மக்களுக்கு நான் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோட திமுக ஆட்சியை அகற்றி விடுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பாவம் ஸ்ரீமதியோட மரணத்துக்கு இது வரைக்கும் நியாயம் கிடைக்கல. ஸ்ரீமதியோட தாயார் அவங்கள பார்த்தா வந்து இவ்வளோ பெரிய கலவரத்தை உருவாக்குற அளவுக்கு அவங்க என்ன கூலிப்படையை சேர்ந்தவங்களா, அவங்க என்ன ரவுடியா, இல்ல அவங்க என்ன அரசியல் பலம் உள்ளவங்களா? அவங்க வந்து ஒரு சாதாரண பெண், ஒரு ஏழை குடும்பத்துல பிறந்த ஒரு பொண்ணு. அவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த அம்மாவுக்கு என்ன தெரியும்? இல்ல அவங்க தாய் மாமனுக்கு தான் என்ன தெரியும்? ஏதோ நம்ம வீட்டு புள்ள செத்து போச்சேன்னு கோபத்துல கம்ப்ளைண்ட் தானே கொடுத்தாங்க. அவங்க என்ன இத்தனை பேர் எங்க வந்து அந்த ஸ்கூலை அடிச்சு நொறுக்குனது கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்தாங்க. அந்த ஆயிரக்கணக்கான பேரையும் ஒன்று திரட்டுற அளவுக்கு ஸ்ரீமதியோட அம்மாவுக்கு ஆள் சப்போர்ட் இருக்கா, ஆள் பலம் இருக்கா? இதை வந்து யோசிக்க வேணாமா? காவல்துறை யோசிக்க வேணாமா? திமுகவின் அடியாட்களாக காவல்துறை செயல்படுகிறது, அதுதான் உண்மை. திமுகவுக்கு அடியாள் வேலை தான் பாக்குறாங்க இவங்க. வந்து போலீஸா நியாயமா வந்து நியாயம் யார் பக்கம் இருக்கோ அதை வந்து இவங்க செய்யறதே இல்லை தமிழ்நாடு போலீஸ். இப்ப வந்து திமுகவுக்கு அடியாள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அடியாள் வேலைக்கு திமுக அரசாங்கம் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகாவது நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறத நாம வேண்டிக்கிறோம். இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.